சிவலோகத்துல, அதாவது நம்ம ராவணனுக்கு தம்பியா இருக்கக்கூடிய குபேரன் செல்வங்களுக்கெல்லாம் அவன் அவன் தான் சிவலோகத்துல இருக்க அத்தனை செல்வத்தையும் காப்பாத்துறான். அவன் தான் அதுக்கு காப்பாள். கும்பகர்ணன், விபீஷணர் எல்லாம் தெரியும். இந்த குபேரனுக்கு அவ்வளோ பெரிய செல்வம், பெரிய போஸ்டிங் கொடுத்தார். அவர் தான் என்ன வரேன்னா, ஒரு நாள் அப்படியே இந்த காவேரி கரை, காவேரி பூம்பட்டினத்துல காவேரி கரை கிட்ட நடக்கிறது, சும்மா அப்படியே மேலோகத்துலேருந்து வந்து, இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு, இது கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் கணக்கின்றி தரும் நாடு.
எங்கள் நாட்டுக்கு எங்கள்
அப்பவும் இல்லை, இப்போ எப்பவுமே அப்படித்தான். அந்த மாதிரி அந்த காவேரி சல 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 சலன்னு ஓடுறது, மயிலெல்லாம் ஆடுறது, குயிலெல்லாம் பாடுறது, வண்டுகளெல்லாம் ரீங்காரம் இடுறது, மது மதுவெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே ஒரு சிவன் கோவில் ஆனந்தமா இருக்கு. இந்த குபேரன் என்ன பண்ணார், இறங்கி வந்துட்டு, அடட இவ்வளவு ஆனந்தமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம நிம்மதியா ஒரு ஜென்மம் பத்தாதே அப்படின்னு நினைச்சுட்டு பார்த்த சிவபெருமான் எப்படியாப்பா நினைச்ச, சரிப்பா உன் ஆசைப்படி இங்க ஒரு ஜென்மாவை கழிச்சுட்டு வந்து சேரு திரும்பியும் அப்படிங்கிற. அப்பேற்பட்ட அவர் சிவநேசன் கமலாம்பிகை அப்படிங்கிற தம்பதிகளுக்கு காவேரி பூம்பட்டினத்திலே ஸ்வேதாரண்யன் அப்படிங்கிற பட்டினத்தார் கதை தான் இப்ப அடுத்தது சொல்லும். பெரிய பணக்கார ஆவா, ஒரு செல்வந்தர்னா செல்வந்தர், அப்படி ஒரு செல்வந்தர். எப்படி இருப்பாராம் பட்டினத்தார் வீடு கதவு வெள்ளியில தான் இருக்குமாம், கதவு ஜன்னல் எல்லாம். ஒரு தடவை ராஜா நடந்து வரான், தே ராஜா நடந்து வரான். அந்த ராஜா நடந்து வரும்பொழுது இந்த வெள்ளி கதவு வெள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு, ஐயோ இவன நம்மளை விட இவ்வளோ பணக்காரனா இருக்கானே அப்படின்னு இறங்கி வரான். பட்டினத்தார் ஓடி வர, ஏன்னா ராஜா இல்லையா, அந்த போஸ்டிங்க்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா, ஓடி வர, இந்த பார் நாளைக்கு இந்த வெள்ளி கதவெல்லாம் இங்கே இருக்கப்படாது அப்படின்ட்டார். சரி ராஜா அப்படின்ட்டு மறுநாள் பார்த்தா தங்கத்துல போட்டாரான் கதவு, தங்கத்துல போட்டாரான் ஜன்னல், தங்கத்துல எல்லாத்தையும் அமைச்சாராம். ராஜா கேட்கிறான், என்னடா நேற்று சொன்னேன், நேற்று என்ன சொன்னேன், வெள்ளியில போடக்கூடாதுன்னு.
வெள்ளியில தான்
சரி இன்னைக்கு தங்கத்துல போடுவோமேன்னு போட்டுட்டார். எதுக்காக இதை சொல்றோம்னா, அத்தனை செல்வ செல்வம் உரிய, ஏன்னா வியாபாரம் அவளுக்கு அந்த நுணுக்கங்கள்.
அவ்வளோ செல்வ செழி.
அவளுக்கு சிவகலைங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். குழந்தைகள் இல்லை, வழக்கம் போல அவளுக்கு அந்த மன உளைச்சல் வருது இல்லையா, சிவனை நோக்கி ரொம்ப கஷ்டப்படுறது, சிவ பக்தனாச்சே கஷ்டப்படுறது. அப்போ சிவபெருமான் வந்து சிவசருமர் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்தணர்கிட்ட, இந்த மாதிரி ஒரு குழந்தை, அவருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இந்த குழந்தைய நீ எடுத்துட்டு போய் குளக்கரையில கிடைச்சது, இந்த மாதிரி சுவாமி கனவுல வந்து சொன்ன, உங்ககிட்ட கொடுத்து வளர்த்த சொன்ன அப்படின்னு கொடுத்துட்டு வான்ட்ட.
பகவான் கட்டளையை மீற முடியுமா? அவருக்கு அழகாக மருதவாணன், மருதவாணன், இந்த கதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ம-, மருதவாணன் அப்படின்னு அவனுக்கு பேரிட்டு நன்னா வளர்த்துற, செல்வ செழிப்போட வளர்த்துற, ஞானம் எல்லாமே இருக்கு குழந்தைய. அவ பருவப்படி இப்ப எப்படி வந்து வாரிசு அரசியல் போடுவா, அடுத்த வாரிசுல இருக்கக்கூடிய அந்த சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாரிசுல குழந்தைகளை கடையில உட்கார வச்சுடுவா. அதெல்லாம் அடுத்தடுத்து பண்றா இல்லையா? ஒரு வீட்டுல மருத்துவர்னா அடுத்தடுத்து எல்லாமே டாக்டர்ஸாவே கொண்டு வருவா. அது மாதிரி இவரும் இவரை வந்து என்ன பண்ணார், வாணிபத்துக்கு அனுப்புறார். நிறைய பொண்ணும் பொருளை கொடுத்து நல்லா நிறைய நல்ல பொருளெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புற. நாட்கள் கடந்தது. எல்லா குழந்தைகளுமே அவ அவ அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சம்பாதிச்சுன்னு வந்துட்டுக்கோ. இப்ப இந்த மதி இந்த மருதவாணன் வர இதுல மட்டும் பார்த்தா வ- இவர் வந்துட்டார், கடலோரத்துக்கே வந்து நின்னுட்டார், கப்பல் கிட்டே. யார்? பட்டினத்தார். அவர் ஏன் பட்டினத்தார்னா அவர் பேரை சொல்லக்கூடாது, எல்லாரும் பெரிய பணக்காரர், ரொம்ப செல்வந்தர், அதனால பட்டினத்தார்னு எல்லாரும் அன்பா கூப்பிட்டார். வந்து நின்னுட்டு இவரோட பட் அந்த பாக்ஸ் எல்லாம் இறங்குறது. இறங்கினா எல்லாம் வரட்டி. இந்த காலத்துல வரட்டின்னு சொன்னா கூட புரியாது. சாணியில தட்டுவா இல்லையா, பெருசு பெருசா, நல்லதுக்கும் பயன்படும், சுபத்துக்கும் பயன்படும், அசுபத்துக்கும் பயன்படும். அந்த வரட்டி அவன் பாக்ஸ் பாக்ஸா போறது கப்பல்ல இருந்து. இவருக்கு கோபம் பயங்கரமா வந்துட்டு, அவாவா பொண்ணும் பொருளும் கொண்டு வரா, நம்ம அசத்து இந்த மாதிரி சம்பாதிச்சுட்டு வர்றே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரட்டியை தூக்கி விசிறி போடுற. விசிறி போட்ட உடனே வரட்டி ரெண்டா உடையிறது. உள்ள இருந்து மாணிக்கம் வைரம் கோமேதகம்னு நவரத்ன கற்கள் ஜொலிக்கிறது அப்படியே. ஒரு வரட்டிக்கே அந்த மாதிரி வந்தது. கப்பல் ஃபுல்லா பா பாக்ஸ், அத்தனை வரட்டியில எத்தனை இருக்கும். பட்டினத்தார் நடுங்கி போயிட்டார். அவர் வாழ்நாள் பூரா சேர்த்த சொத்தை விட ஜாஸ்தி இருக்கே. ஓடுறார் வீட்டுக்கு. அதுக்குள்ள அங்க போனோன்னே அவ ஒய்ஃபை பார்த்து கேட்குற, எங்க நம்ம மருதவாணன் எங்க அப்படின்னு கேட்குறாரு. இதோ பாருங்க, இந்த பாக்ஸை உங்ககிட்ட கொடுத்துட்டு இதோ இந்த லெட்டர் ஏதோ உங்ககிட்ட கொடுக்க சொன்னான் நம்ம குழந்தை, அப்படியே போயிட்டான் எங்கேயோ அப்படின்னு. அதை எடுத்து பார்க்கற. காதருந்த ஊசியும் காதருந்த ஊசியும் வாராதே காணும் கடை வழிக்கே, காதருந்த ஊசியும் வாராதே காணும் கடை வழிக்கேன்னு ஒரு வச்சனம் அந்த வரியில போட்டிருந்தது. அவ்வளவுதான், நமக்கெல்லாம் புரியாது. இப்ப புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊசி அது காது வேற இல்லை. அட பாவி, நீ என்ன சம்பாதிச்சாலும் சரி, நீ இறந்து நீ போகும்போது ஒரு காது இல்லாத ஊசி கூட உன் கூட வரப்போறது இல்லடா, நீ செஞ்ச பாவ புண்ணியம்தான் உன்னோட சேர்ந்து வரும் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை பெற்றார் பட்டினத்தார். ஞானத்தை பெற்றார். அடுத்த நிமிஷம் இப்ப நம்ம இவ்வளவு கதை கேட்கிறோம். நான் படிக்கும்போது அப்படியே புல்லரிச்சு, சொல்லும் போது அதை விட புல்லரிக்கிறேன், கேட்கும்போது இந்திரா அதை விட அழுகிறேன். ஆனா நமக்கு டப்புன்னு ஒரு ஞானம் வந்து ஆத்துக்கு போனோன்னே இருக்கிறதெல்லாம் எடுத்து தர்மம் கொடுத்து தானம் கொடுத்து ஏதாவது பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஏன்? நம்ம அறிவை அந்த மாயை வந்து இதை இதோட முடிச்சிருவேன்னா மா அப்புறம் திரும்பி கண்டினியூ பண்ணும். அந்த மாயை வந்து மறைக்கும். அதனால ஆனா அவர் யாரு? பட்டினத்தார் பகவானால அனுப்பப்பட்டவர். நீங்க எல்லாமும் பகவானால அனுப்பப்பட்டவர் தான். என்னைக்கு நம்மளுக்கு சன நேரத்துல பகவான் அந்த ஞானத்தை கொடுப்பான்னு நமக்கு தெரியல.
அருமை தெரியாது.
ஆனா அதுக்கு என்ன பண்ணணும் அது அப்புறம் சொல்றேன். அதனால காதறந்த ஊசியும் வாராதே காணும் கடை வழிக்கேன்னு அவர் மனசு அப்படியே இது பண்ணிட்டு மொத்தம் அவரோட எல்லா செல்வாக்கையும் ஒரு க்ஷணத்துல திறந்துட்டு ஒரு இடுப்புல ஒரே ஒரு துண்டை மட்டும் கட்டிட்டார் மானத்தை மறைக்கிறதுக்கு.
செல்வன்
அப்படியே போற ஓடுற பகவான் கிட்ட சிவன் கிட்ட ஓடுற போய் நிற்கிற. இது பட்டினத்தார், அதாவது ஸ்வேதாரண்யன் அப்படிங்கிற ஒருத்தன் ஒரு சாமானியன் பட்டினத்தாராகி பகவானை பண்ண சரித்திரம். அவர் கடைசி காலம் பட்டினத்தார் எங்க தெரியுமோ இல்லையோ அவருடைய காலம் நிறைவேற்றது நம்ம திருவொற்றியூர்.
இங்கே இங்கே திரு திருச்சி திருவூர்
நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம அருகாமையில் இருக்கிற பல நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு என்ன ஆகாது, நம்ம புரிஞ்சிக்கவே மாட்டோம்.
ஆமாம்,
திவ்ய தேசத்துல அஞ்சு திவ்ய தேசம் நம்மளை சுத்தி நிற்கிறது. திருநின்ற ஒரு பெருமாள், திருநீர்மலை, இதே திருவள்ளூர் வீரராகவன், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி, அது மாதிரி கடல்மலை, நம்மளை சுத்தியே அஞ்சு திவ்ய தேசம்.
திருவள்ளூர், திருவல்லிக்கேணி, கடல்மல்லை,
இங்கிருந்து நம்ம ஒரு பத்ரியை சேவிக்கணும்னா முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணணும், முக்திநாத் சேவிக்கணும்னா அறுபதாயிரம் செலவு பண்ணணும். இவ்வளவு கிட்ட இருக்கு. ஆனா எத்தனை பேர் மாசத்துக்கு ஒரு தடவையாவது வைராக்கியமா போகணும்னு நினைப்போம்? ஏன்னா நமக்கு கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஒரு அருமையும் நமக்கு வந்து தெரியாது.
அருமத்தெரு,
அது அடுத்த கதையா வரும். அது மாதிரி அவர் திருவொற்றியூர்ல இவரோட பட்டினத்தார் சரித்திரம் சொல்லணும்னா ரெண்டு நாள் பத்தாது. எனக்கு கொடுத்துருக்கிற இந்த ஒரு மணி நேரத்துல அவருக்கு நான் ஒதுக்கினது வெறும் பதினஞ்சு நிமிஷம். அந்த மாதிரி அவர் என்ன பண்ண அப்படி போகும்போது அவ அக்காவுக்கு வந்து கேவலமா இருக்கு. தங்க வந்து அவருக்கு அக்காவுக்கு வந்து ஐயோ எப்படி செல்வாக்கா வாங்கினா திடீர் எல்லாம் தானே சொல்லுவா, திடீர்னு உன் தம்பி இப்படி இடுப்புல வட்டிக்கிறது கிடைச்சதை உண்டுன்னு இருக்கானே அப்படின்னு ஒரு கேவலம் வரும் அவ அக்கா. அவ என்ன பண்றா உடனே அந்த மாதிரி ஒரு அவமானமான தம்பி நமக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு அப்பத்துல விஷத்தை தடவி அப்படி கொடுக்குறா பிச்சை இடும் போது. அதை பார்க்கிறேன், ஞானம் வந்துட்டே, பகவான் கொடுத்த ஞானம் நமக்கே.
ஓட்டையப்பம் ஓட்டை
நம்மெல்லாம் ஸ்லோகம் படிக்க படிக்கவே யார் இவா நல்லவா கெட்டவா, நமக்கு வேண்டியவா வேண்டாதவா, இவா நம்மளுக்கு உண்மையா பேசுறா பொய்யா பேசுறா, எல்லா ஞானமும் நம்மளுக்கு வந்துடும். அது பகவான் கொடுக்குற பிச்சை. அந்த ஓட்டம் அப்பத்தை தூக்கி எறிகிற அந்த ஓட்டு மேல தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும்.
ஓட்டையப்பம் வீட்டை சுடும், சுடும் ஓட்டையப்பம் வீட்டை சுடும்.
தன்மை அப்படியே எரியறது. உடனே ஓடி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, மன்னிச்சு போடா குழந்தை, உன் அருமை தெரியல நான் பண்ணிட்டேன்ற. அது மாதிரி பல அற்புதம் போகும்போதெல்லாம் நிகழ்த்தின்னு இருக்கார் பட்டினத்தார். அப்படி நிகழ்த்தும் போது அவர் சிஷ்யனுக்கு முதல்ல கிடைச்சது முக்தி. அது அவருக்கு இன்னும் மனசு கஷ்டமாயிடுச்சு. சிவன் கிட்ட போய் இப்ப என்னை விட என் சிஷ்யன் ரொம்ப ஓஹோன்னு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, மனுஷி தானே, உடனே நம்மளுக்கு ஐயோ பாரு நம்மள கிட்ட கத்துண்டா இப்ப எப்படி பண்ற எல்லாருக்கும் தோணுமா இல்லையா? அது மாதிரி எனக்கு தோணாது, பயப்படாதீங்க, அது மாதிரி தோணி எடுத்து பட்டினத்தாருக்கு சிவன் கிட்ட போய் வருத்தப்படுறார், என்னப்பா எனக்கு எப்ப முக்தி, எப்போ கீழே வந்து ஆடணும்னு நினைச்சேன், போதும் போதும் ஆயிடுத்து, எப்பப்பா முக்தி கிடைக்கும்னும் போது எந்த ஊரில் நுனி கரும்பு இனிக்கிறதோ அந்த ஊர்ல உனக்கு முக்தி அப்படின்னு.
உனக்கு முக்தி.
நுனிக்கரும்பு எங்கேயாவது இனிக்குமா? அந்த சோளம் எங்கேயாவது இனிக்குமா? ஒரு ஒரு ஊருக்கும் போக வேண்டியது, அங்க இருக்கக்கூடிய அந்த சோளை எடுத்து கடிச்சு பார்க்கறது அப்படிங்குது. கடைசியில திருவொற்றியூர்ல வந்த உடனே அங்கே நுனிக்கரும்பு இனித்தது. என்ன பண்ணார், அங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாம் விளையாடுறது ஒரு சித்து விளையாட்டு மாதிரி. என்ன பண்ண, நான் ஷார்ட் அண்ட் குட்டா சொல்றேன். ஒரு கூடையில உட்காந்துக்கிறார், அதுக்கு எடுக்கும்போது இன்னொரு இடத்துல உட்கார்றாரு, அங்க கூடையை வைக்கிறார், இன்னொரு இடத்துல மாயமா மறையிறார். கடைசியா மூணாவது தரையாக அவரை வைத்து ஒரு கூடையை கவுத்தும் போது எடுக்கும் போது அங்கே ஒரு சிவலிங்கமாக வந்தது. மாறியது நெஞ்சம், மாற்றியது சாட்சாத் சிவபெருமானே தான். மாமா நீங்க ஏதாவது ஆரத்தி கணக்கா காமிக்கோங்க, ஏன்னா அடுத்தது புண்டலீகன் கதை.